வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 நவம்பர் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தெற்கு கேரளா நிலப்பரப்பில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் தென்கிழக்கு அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதாவது லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் தென்மேற்கு வங்கக்கடல் முதல் மேலும் அந்தமான் கடற்பகுதி வரை ஒரு நீண்ட சுழற்சியாக காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் தெற்கே முன்னேறி வந்து மீண்டும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வந்து மேலும் ஒரு நிகழ்வோடு ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல் நோக்கி அரபிக்கடலை சென்றடையும். இந்த நிகழ்வு தெற்கே இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு மெல்ல மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது ஒரு காற்று சுழற்சியாக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நவம்பர் 16ஆம் தேதி முதல் மழை கொடுக்கும். நவம்பர் 16ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள், நவம்பர் 17ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும். இப்போது தமிழகத்தில் கொடுப்பதை விட நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு அதிகரிக்கும். நவம்பர் 17ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை மேலும் தமிழகத்தில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும். இப்போது உங்களுக்கு திருப்தி கிடைக்காவிட்டால் நவம்பர் 17ஆம் தேதியிலிருந்து கிடைக்கும் மழை உங்களுக்கு திருப்தி கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தென் சீன கடலிலிருந்து நவம்பர் 18ஆம் தேதி ஒரு நிகழ்வு வர இருக்குது. அந்த நிகழ்வும் தீவிரமடைந்து தமிழகத்தில் ஒரு தீவிர நிகழ்வாகவே தமிழகத்தில் கடக்கும் என்பதால் அடுத்தடுத்த நிகழ்வு தமிழகத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. இன்று அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 10 மணிக்கு பிறகு சென்னை உள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கடலோர மாவட்டங்கள் மேலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே லேசான மழைப்பொழிவும், டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று பரவலான மழைப்பொழிவு, தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மேலும் ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தேனி, மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கு கனமழையாகவும், தஞ்சாவூர் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி குறைவாகவும் தெற்கு பகுதி பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கோயம்புத்தூர் மாநகரம் கிழக்கு பகுதி மேலும் பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காரமடை மேலும் அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கு இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரம் வடக்கு பகுதி, மேலும் மன்னிக்கணும், திருப்பூர் வடக்கு பகுதி, ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, வடக்கு பகுதி, தெற்கு பகுதியெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கே லேசான மிதமான மழையாகவும், அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கு தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கு பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழை மத்திய மாவட்டங்களுக்கு, மேலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை, மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை. நாளை நவம்பர் 13ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது பரவலாகவே. ஆனால் நாளை கூடுதலான பரப்பில் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது திருச்சிக்கு வடக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்குமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் பரவலாகவே லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், வடக்கே செல்ல செல்ல பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைத்தாலும் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 13ஆம் தேதியை பொறுத்தவரை. நவம்பர் 14ஆம் தேதி பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நவம்பர் 15ஆம் தேதி நிகழ்வு இப்போது அந்தமானுக்கு மேற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு சற்று தெற்கே நகர்ந்து இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு சற்று இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக சற்று முன்னேறி வந்து நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக நவம்பர் 16ஆம் தேதி மாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். மாலை மதியத்துக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 17ஆம் தேதி, அதாவது வட கிழக்கிலிருந்து தென் மேற்காக மேகங்கள் வேகமாக ஓடும், விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. எப்போது உங்களுக்கு மழை கிடைக்கிறதோ அதிலிருந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 18ஆம் தேதி காலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். காலை 10 மணிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை முன்னேறி சென்று விட்டு விட்டு மழை கிடைக்கும். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே விட்டு விட்டு மழை இருக்கும். மாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்கும். நவம்பர் 18ஆம் தேதி. நவம்பர் 19, 20, 21, 22 தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு மழை வானிலையாக அமையும். நிகழ்வு நவம்பர் 18, 19, 20 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் நிகழ்வு சற்று தாமதமாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 20, 21, 22 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நவம்பர் 22ஆம் தேதி வரை மழை கிடைக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் நவம்பர் 23, 24ஆம் தேதியும் மழை கொடுத்து நிகழ்வு ஒரு காற்று சுழற்சியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்சீன கடலிலிருந்து நவம்பர் 18ஆம் தேதியே ஒரு நிகழ்வு வரும். அந்த நிகழ்வும் வேகமாக வந்து முன்னேறி வந்து தீவிரமடையும் என்பதால் தொடர்ந்து அந்த நிகழ்வும் நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து மழை கொடுக்கும். இந்த நிகழ்வு மழை கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் அந்த நிகழ்வும் முன்னேறி வந்து ஒரு தீவிரமடைந்து மழை கொடுக்கும் என்பதால் அடுத்தடுத்த நாட்கள் இடைவெளி இல்லாமல் மழை தமிழகத்துக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வும் தீவிரமடையும். காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வரும் வலுப்பெற்று தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு திருப்திகரமான மழை எதிர்பார்த்தால் நவம்பர் 17ஆம் தேதி வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக மழை உங்களுக்கு திருப்தி கொடுக்காத மழையாக இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு நவம்பர் 12, 13 தேதிகள் ஒரு நல்ல மழைப்பொழிவாக இருந்தாலும் வட மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. குறைவான மழையே கிடைக்கும். தருமபுரி, கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நவம்பர் 17ஆம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நவம்பர் 17ஆம் தேதி முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு இலங்கை அருகே உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி பெரிய தீவிர நிகழ்வாக வலுவடைய வாய்ப்பில்லை. ஆனால் நவம்பர் 18ஆம் தேதிக்கு பிறகு தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் நவம்பர் 18ஆம் தேதிக்கு பிறகு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் வரும் நாட்கள் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகும் தென்சீன கடலிலிருந்து சிங்கப்பூர் வழியாக ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் மாத இறுதியில் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள், அடுத்தடுத்த நாட்கள் ஒரு தீவிர நிகழ்வாகவே தமிழகம் ஊடாக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழை என்பது இப்போதைக்கு குறைவாக இருந்தாலும் வரும் நாட்கள் மழைப்பொழிவு நவம்பர் 17ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.